செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய மேசராசி என்பர்களே ராசி மண்டலத்துல முதலாவதாக நீங்க இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு நிகழக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படின்றதான் இந்த பதிவு நம்ம பார்க்க போறோம் அதோடு மேசராசி நேர்களை பத்தின பல சுவாரஸ்யமான தகவல்களும் இந்த பதிவுல இருக்க போகுது ஸோ வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாம முழுமையா பார்த்து பயன் பெறுங்க ராசி மண்டலத்துல முதலாவதாக இருக்கக்கூடிய மேசராசி நேயர்களுக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து சிறப்பானவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது தைரியசாலி தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கக்கூடியவங்க லட்சியம் ஆற்றல் தலைமை பண்பு இப்படி எல்லாமே வந்து அதிகமாக இருக்கக்கூடியவங்க தான் இந்த மேசராசிக்காரங்க பொதுவாக இவங்க பார்த்திங்கன்னா நேர்மையானவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க விசுவாசமானவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனால் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மைனஸ் என்னன்னா அவசரப்பட்டு முடிவெடுக்கிறதும் அடிக்கடி கோவப்படுறதும் தான் இதை தாண்டி இவங்ககிட்ட ஒரு மைனஸ் அப்படின்னு நம்ம எதுவுமே கண்டுபிடிக்கவே முடியாது ரொம்ப ஆக்டிவான ஒரு போர்ஷன் தான் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவங்க இவங்கள பார்த்தாலே நம்மளும் அந்த மாதிரி செயல்படணும் அவங்களுக்கு ஈடாக வேலை செய்யணும் அப்படின்றதுக்கோசரமே நம்மளும் வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக இயங்குற மாதிரி இருக்கும் இவங்க பார்த்தீங்கன்னா அஸ்வினி பரணி கிருத்திகை நட்சத்திரம் நாலாம் பாதம் இதெல்லாம் உள்ளடக்கியவங்க தான் மேசராசிக்காரங்க கிட்ட பார்த்திங்கன்னா அதிகமாக சிம்மராசிக்காரங்க துளாராசிக்காரங்க கும்பராசிக்காரங்க தனுசு ராசிக்காரங்க இவங்களால மட்டும்தான் ரொம்ப நட்போட வந்து இருக்க முடியும் இவங்கலாம் ரொம்ப ஒரு இணையானவங்க அப்படின்னு சொல்லலாம் ஸோ நீங்க திருமணமானவங்க மேச ராசியோட இந்த ராசிகளில் வந்து பொருத்தமானவங்க யார் இருக்கீங்களா அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஏன்னா அப்படி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய இல்லறமும் நல்லாவே இருக்கும் பொதுவாக ராசியை நெருப்பு ராசி அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ராசிக்காரங்க நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை செய்கிறவங்க இராணுவம் காவல்துறை விளையாட்டு மருத்துவம் அரசு நிர்வாகம் இது தொடர்பான வேலைகள்ல சிறப்பாக செயல்பட முடியும் ஸோ கண்டிப்பாக பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரங்க இந்த ஃபீல்டில் தான் இருப்பாங்க அது அவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லதும் கூட மற்றபடி வேற எதுலேயும் இருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் அவங்க வந்து ரொம்ப லோவாக இருக்கிற மாதிரி தான் இருப்பாங்க ஆனால் அவங்களுக்கு துறை சார்ந்த விஷயங்கள்லேயே அவங்க இருக்கும் பொழுது அதில் நல்ல ஒரு லட்சியத்தையும் வெற்றியும் வந்து அவங்க பெற முடியும் இவங்க பார்த்தீங்கன்னா எந்த துறையில் ரொம்ப சிறப்பாக சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத அவங்களுடைய ஜாதகத்தை வச்சு பார்த்தோம்னா நல்லா எக்ஸாக்டாக சொல்லிட முடியும் ஏன்னா சந்திரனுக்கும் மற்ற கிரகங்களுக்கும் இருக்கக்கூடிய அமைப்பை வைத்து தான் இதை வந்து சொல்ல முடியும் ஸோ நீங்களும் அந்த மாதிரி உங்களுக்கான விஷயங்களை தெளிவாக பார்க்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் இங்கே தொடர்பு கொண்டு உங்களுக்கான பலன்களை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க மேசராசிக்காரங்க பொதுவாக பார்த்தீங்கன்னா பொறுப்போடு இருக்கக்கூடியவங்க தான் பொறுமையானவர்கள் அப்படின்னு இவங்கள சொல்லவே முடியாது அவசரப்படக்கூடியவங்க கோபப்படக்கூடியவங்க இந்த ஒரு விஷயமே பார்த்தீங்கன்னா அவங்கள இல்லறத்தை வந்து சீக்கிரமாக வந்து ஸ்பாயில் பண்ணிவிடும் குடும்ப வாழ்க்கையில் பெரிய பிரச்சனைகளை இவங்க இதன் மூலமாக மட்டும்தான் வந்து பார்த்துட்டு இருப்பாங்க திருமண வாழ்க்கையில் வாழ்க்கை துணையோட உணர்வுகளை வந்து புரிஞ்சுக்கணும் விட்டு கொடுத்து போகணும் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமானது அப்படின்றத மேசராசிக்காரங்க வந்து புரிஞ்சுக்கோங்க குடும்ப உறுப்பினர்கள் மீது பார்த்திங்கன்னா இவங்க வந்து இவங்கள மாதிரி யாரும் பாசமாக இருக்கவே முடியாது ரொம்ப பாசமாக இருப்பாங்க அனுசரணையாக இருப்பாங்க யாருக்கு எது வேணாலும் செய்யக்கூடியவங்க மற்றவங்களுக்கு வந்து தைரியத்தை கொடுக்கறதில் சிறப்பானவங்க அப்படின்னு இவங்கள சொல்லலாம் அது மட்டும் இல்லாமல் பெரும்பாலும் மேசராசிக்காரங்களுடைய பேச்சில் எப்போதுமே ஒரு நக்கல் நையாண்டி நகைச்சுவை இதெல்லாம் வந்து கலந்தே தான் இருக்கும் பேச்சாலேயே வீட்டை வந்து கலகலப்பாக வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் அது மட்டும் இல்லாமல் விசுவாசமானவர்கள் மேசராசிக்காரங்கள்ட்ட பழகி பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் அவங்க எப்படி பட்டவங்க அப்படின்னு அதுக்கப்புறமா நீங்கள் அவங்கள விட்டு பிரியவே மாட்டீங்க அந்த அளவுக்கு விசுவாசமானவர்கள் ஒருத்தர்கிட்ட வந்து பழக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்காக உயிரையும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ரொம்ப நம்பிக்கையானவர்கள் அப்படின்னா அது மேசராசிக்காரங்க தான் அதே அவங்களுக்கு யாரையாவது பிடிக்கல அப்படின்னா எந்த அளவுக்கு கூட அவங்கள வந்து பார்க்க மாட்டாங்க எவ்வளோ பெரிய அந்தஸ்தில் இருந்தாலும் அவங்கள வந்து மதிக்கவே மாட்டாங்க தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருப்பாங்க அது மட்டும் இல்லாமல் இவங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல இவங்க இப்படியே தான் இருப்பாங்க அவங்களுக்கு வேலையை செய்யக்கூடிய இடத்துல விசுவாசமாக இருப்பாங்க ஒரு வேலை வேலை பிடிக்கல அப்படின்னா தூக்கி போட்டு வந்துகிட்டே இருப்பாங்க எவ்வளோ பெரிய வேலையாக இருந்தாலும் அதை வந்து வேணும் அப்படின்னு கூட பார்க்க மாட்டாங்க ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளவு சிறப்புகளோடு இருக்கக்கூடிய நீங்கள் என்ன தெய்வத்தை வழிபாடு செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்னா செவ்வாய்க்காரகன் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கிறதுனால நீங்கள் முருகப்பெருமான வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லதா இருக்கும் அதனால தொடர்ந்து வாரம் வாரம் வரக்கூடிய செவ்வாய்கிழமைகளில் நீங்க முருகன் வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னாலே இப்போதும் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அதிர்ஷ்டகரமாக மாறும் உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்கிதோ அப்போலாம் கந்த சிருஷ்டி கவசம் வந்து படிங்க படிக்க தெரியாதவங்க இப்போலாம் வந்து ஃபோனில் போட்டாலே வந்துடுது அதெல்லாம் போட்டு கேளுங்க உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போலாம் கந்த சிருஷ்டி கவசம் படுங்கள் இல்லை இதெல்லாம் எதுவுமே எனக்கு செய்ய தெரியாது இதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னா ஓம் சரவண பவ அப்படின்ற இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ மனசார வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு சொல்லுங்கள் இந்த மந்திரமே போதும் நீங்கள் கவசம் படித்ததற்கு இணையான ஒரு பலன்களை கொடுக்கும் கண்டிப்பாக நம்பிக்கை இருக்கக்கூடியவங்க தொடர்ந்து முயற்சி பண்ணி பாருங்களேன் நல்ல மாற்றம் கிடைக்கும் மேசராசிக்காரங்க இந்த ஒரு பதிவில் அக்டோபர் இருபத்தி ஒன்றுக்கு அப்புறமா நிகழக்கூடிய விஷயங்களை தான் இப்போ இனி நம்ம பார்க்க போகிறோம் இது வரைக்கும் மேசராசிக்காரங்களை பற்றி நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்க ஸோ இந்த குவாலிட்டியோட உங்கள் வீட்டில் யாராவது ஒருத்தங்க இருக்காங்களா அப்படின்றத மறக்காமல் வாட்ச் பண்ணிவிட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள் இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்து அடையும் நீங்களும் பார்த்து பயன்பெறலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஆங்கில மதத்தில் பத்தாவதாக இருக்கக்கூடிய அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு அப்புறமா நிகழக்கூடிய விஷயங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம் ஸோ இதுக்கப்புறமா மேசராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னா இந்த மாதம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் ஏன்னா நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே ஒன்று ஒன்றா வந்து நடக்க ஆரம்பிக்கும் குடும்பத்துலேயும் அப்படிதாங்க குடும்பத்துக்காகவும் நீங்கள் ஒரு சில முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு நேரம் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அந்த பொறுமையாக மட்டும் கையாள கற்றுக்கோங்க ஏன்னா அதுதான் உங்களுக்கு நல்லது பொறுமை இல்லாதவங்க தான் மேசராசிக்காரங்க ஆனால் அதையே ஒரு விஷயத்தை நீங்கள் பொறுமையாக மட்டும் ஹேண்டில் பண்ண கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களை அடிச்சுக்கிறதுக்கு வேறு யாருமே இருக்க முடியாது இந்த ஒரு விஷயத்த மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் பொறுமையோடு இருக்கிறது ரொம்ப நல்லது அது மட்டும் இல்லாமல் எப்போதுமே மேசராசிக்காரங்க அவங்களுடைய மனைவியினுடைய பேச்சுக்கோ கருத்துக்கோ முக்கியத்துவம் வந்து கொடுங்க அவங்கள அனுசரித்து போங்க அவங்கள அனுசரித்து போனீங்க அப்படின்னாலே உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது அவங்கள்கிட்ட நீங்கள் ஏட்டிக்கு போட்டியாக போட்டிங்கன்னா மட்டும்தான் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும் ஒரு சில பிரச்சனைகள் இருந்து இது வந்து ஒரு ஈஸியான மெத்தடு இதை வந்து ஃபாலோ பண்ணுங்க இருந்தாலும் குடும்பத்தில் ஒரு குதூகலமான சம்பவமும் நடக்கும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் திருமண நிகழ்ச்சிகள்லாம் அடுத்தடுத்து வந்து நிகழும் ஒரு நல்ல காரியம் அடுத்தடுத்து நீங்களும் உங்களுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா சந்தோஷம் அன்பு பாசம் இதெல்லாம் வந்து கூடியிருக்கும் வீ வீட்டுக்கு அப்படி தான் உறவினர்களுடைய வருகையானது இருக்கும் ஸோ அக்டோபர் இருபத்தொன்னுக்கு அப்புறம் இதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும் கண்டிப்பாக உங்கள் கையில் காசு பணம் அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும் தேவைக்கும் கிடைக்கும் தேவைக்கு அதிகமாகவே வந்து கிடைக்கும் அதுக்கும் வாய்ப்பு இருக்குது ஒருவேள நீங்கள் தேவைக்கு அதிகமாக நீங்கள் வந்து பணம் புழங்குறீங்க அப்படின்னா அதை வந்து சேமிக்க பாருங்கள் தங்க நகை வாங்குறதுங்க அதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது மனைவி பிள்ளைங்க எல்லாம் என்ன ஆசைப்படுறாங்களோ அதை நீங்கள் வந்து வாங்கி கொடுத்து பழகுங்க அதை வாங்கி கொடுக்கறதுக்கான ஒரு அமைப்பு இப்போ உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது இதில் ஒரு சில மேசராசிக்காரங்க மட்டும் தீர்த்த யாத்திரைகள் போயிட்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது எங்கேயாவது புனித பயணங்கள் நீங்கள் போயிட்டு வருவீங்க குறிப்பா இப்போ குளிர் பிரதேசங்கள் போகிறத மட்டும் நீங்கள் தவிர்த்துக்கோங்க மற்றபடி நீங்கள் வேற எங்கே வேணால் போயிட்டு வரலாம் ஏன்னா அது வந்து உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் கொடுக்காது ஒருவேளை குளிர் பிரதேசங்களுக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து காய்ச்சல் த ஜலதோஷம் இந்த மாதிரி மாதிரி பிரச்சனைலாம் வரும் உடல் ரீதியான பிரச்சனைகளை கொஞ்சம் பார்க்குற மாதிரி இருக்கும் மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது நல்லாவே இருக்குது நீங்கள் எங்கே போகணும்னு நினைக்கிறீங்களோ போயிட்டு வாங்க அதுவும் அரசியல்வாதிகளாக இருக்கீங்க அப்படின்னா அந்த அரசியல்வாதிகளுக்கு ஒருவருடைய உதவி கிடைக்கும் அந்த உதவியின் மூலமாக அவங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வி பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அந்த உதவி உங்களுக்கு வந்து அவங்களுடைய கல்விக்காக தான் கிடைக்கும் படிக்க வைக்கணும்னு நினைக்கக்கூடிய மேசராசிரி நேர்கள்லாம் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா மிஸ் பண்ணிடாதீங்க அதை கண்டிப்பாக வந்து ஏற்றுக்கோங்க அது பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடத்துலையும் தாங்க உற்சாகமாக நீங்கள் இருப்பீங்க ஒரு சிலருக்கு தான் பனிச்சுமை அதிகமாக இருக்குமே தவிர மற்றபடிலாம் வேற எதுவும் பிரச்சனை கிடையாது வேலைகளை செய்கிறீங்க அப்படின்னா அதை பொறுமையாக செய்யுங்க எச்சரிக்கையாக செய்யுங்க நிதானமாக செய்யுங்க அப்போதான் அதில் எந்த விதமான தவறும் நடக்காது நீங்கள் அவசரப்பட்டு வேக வேகமாக செய்யணும் அப்படின்றதுக்காக செஞ்சீங்கன்னா கொஞ்சம் அந்த இடத்துல தவறுகள் நடக்கலாம் அந்த தவறு நடக்காமல் பார்த்துக்கோங்க அதுவே போதும் இந்த டைமில் உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளும் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க அவங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு வந்து சாதகமாக வந்து கிடைக்கிறது கிடைக்காமல் போகிறது உங்களுடைய கையில் தான் இருக்குது நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்களோ அந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுவாங்க நீங்கள் நல்லபடியாக வேலை செய்கிறீங்க நல்லா வந்து ப்ராஃபிட் கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்னா அவங்களும் உங்களுக்கு வந்து ஃபேவரபுளாக இருப்பாங்க இல்லை நீங்கள் வந்து செய்கிறதெல்லாம் தப்பு தப்பாக செய்கிறீங்க ஏட்டிக்கு போட்டியாக செய்கிறீங்க அப்படின்னா அவங்களும் உங்களுக்கு அது மாதிரி தான் நடந்துப்பாங்க ஸோ எல்லாமே வந்து உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது நீங்கள் தான் தீர்மானிக்க போறீங்க என்ன நடக்க போகுது அப்படின்றத இதே இந்த அக்டோபர் மாதத்தினுடைய இறுதி நாட்களில் பார்த்தீங்கன்னா அரசு பணியில் இருக்கக்கூடியவர்களுக்கு பொறுப்பு அப்படின்றது இன்னும் வந்து கூடிதான் இருக்கும் அக்டோபர் இருபத்தி ஒன்னுக்கு அப்புறமா தொழில் செய்யக்கூடியவர் எல்லா மேசராசிக்காரர்களும் தொழில் சூப்பராக இருக்கும் வியாபாரத்துலேயும் நல்ல லாபம் கிடைக்கும் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய சிரமங்கள் எல்லாமே வந்து தீர்த்து நீங்கள் வெற்றி நடை போட ஆரம்பிப்பீங்க கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் மட்டும் இருக்கு அதனால வந்து ரொம்ப கவனமாக இருங்க யாருக்கும் அதிகமாக கடன் கொடுக்காதீங்க தேவையில்லாம யாருகிட்டயும் எந்த விதமான வம்பு வழக்கையும் வளர்த்துக்காதீங்க இதே குடும்பத்தை தாங்கி பிடிச்சி து குடும்ப சுமைகளை தாங்கக்கூடிய பெண்களுக்கு எப்படி இருக்கும்னா இந்த அக்டோபர் இருபத்தொன்னுக்கு அப்புறமா நிறைய சந்தோஷம் கிடைக்கும் உத்தியோகம் பார்க்கக்கூடிய பெண்களுக்கும் அப்படி தாங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும் ஒரு சிலருக்கு பதவி உயர்வு ஊதிய உயர்வு கூட வந்து கிடைக்கலாம் ஸோ புதிய பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய யோகமான ஒரு நேரமாக இருக்குது கண்டிப்பாக அதையும் நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க இந்த அக்டோபர் இருபத்தி ஒன்றுக்கு அப்புறமா நிறைய மாற்றங்கள் இருக்குது அதில் சந்திராஷ்டம நாட்களும் உங்களுக்கு இருக்குது அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதி காலையில் சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆகி இருபத்தஞ்சு இருபத்தாறு அது காலையில் வரைக்குமே இருக்குது ஸோ இந்த சந்திராஷ்டம நாட்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் செய்யாதீங்க வண்டி வாகனங்களில் போகக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா ரொம்ப கவனமாக வந்து போயிட்டு வாங்க மற்றபடி வேறு எந்த வித வகையிலையுமே உங்களுக்கு வந்து பிரச்சனை கிடையாது அக்டோபர் இருபத்தி ஒன்றுக்கு அப்புறமா என்ன வகையான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்றத மேசராசிக்காரங்க தெளிவாகவே பார்த்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்